சூர்யா நடிப்பில் அதிக எதிர்பார்ப்போட நவம்பர் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் கங்குவா. என்னதான் பெரிய ஸ்டார் கேஸ்டிங் இருந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆன முதல் நாள்ல இருந்தே அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வாங்கிட்டு இருக்கு. இந்த படத்தோட சத்தம் ரொம்ப இரைச்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்த நிலையில இந்த படம் இப்போது சோஷியல் மீடியாவில் ட்ரோல் மெட்டீரியலாக மாறிட்டு இருக்கு. இந்த படத்துக்கு வந்த ட்ரோலை பற்றியும் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பற்றியும் ஜோதிகா தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நோட்டை நான் சூர்யா மனைவியாக இல்லாமல் ஜோதிகாவா ஒரு சினிமா லவ்வராக எழுதுகிறேன். கங்குவா ஒரு அற்புதமான படம். சூர்யா ஒரு நடிகராக சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கனவும் தைரியமும் எனக்கு பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக படத்தோட முதல் அரை மணி நேரம் ஒர்க் ஆகலை, இரைச்சலாக தான் இருக்குது. இந்தியன் சினிமாவில் இந்த குறைபாடுகள்லாம் ஒரு பகுதி தான். 3 மணி நேர சினிமாவில் முதல் அரை மணி நேரம் தான் இப்படி இருக்குது. உண்மையாகவே இது சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெற்றி பழனிசாமியோட கேமரா ஒர்க் மாதிரி இதுக்கு முன்னாடி நான் தமிழ் சினிமாவில் பார்த்ததில்ல. சில ஊடகங்களின் எதிர்மறையான விமர்சனங்கள் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இரட்டை அர்த்த வசனங்கள் உள்ள படங்களுக்கோ இல்லை பெண்களை இழிவாக காட்டுற படங்களுக்கோ இல்லை பழைய கதையோட வர பெரிய படங்களுக்கோ இந்த அளவுக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வரலை. கங்குவாவோட பாசிட்டிவ் சைடு என்னாச்சு? செகண்ட் ஹாஃபில் வர பெண்களோட சண்டை காட்சி, சிறுவனுக்கு கங்குவா மேலே இருந்த பாசம் மற்றும் துரோகம் என்னாச்சு? ரிவ்யூ பண்ணும்போது படத்தோட நல்ல பகுதியையெல்லாம் மறந்துருப்பீங்க போல். இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் 3D visuals உருவாக்க டீம் போட்ட எஃபெக்ட்டுக்கு கைத்தட்டல் கிடைக்க வேண்டிய நிலையில் முதல் நாள்லேயே, அதுவும் முதல் ஷோ முடியறதுக்கு முன்னாடியே இந்த அளவுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸு கொடுக்கறது உண்மையாகவே வருத்தம் அளிக்குது. கங்குவா டீம் ப்ரௌடாக இருங்க. நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணுற யாருமே சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எதையும் செய்ய போகிறதில்ல அப்படின்னு ஜோதிகா அவங்களுடைய ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க.